Tube Tamil வணக்கம். சிரியாவினுடைய படைகள் போர் புரிய மறுத்து டமாஸ்கஸ் வீதி முழுவதிலும் தமது சீருடைகளை கழற்றி வீசிவிட்டு ஓடியிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் நிற்கின்ற உலக ஊடகவியலாளர்கள் அந்த சீருடைகளை காட்டி செய்திகளை வெளியிடுகின்றார்கள். டமாஸ்கஸ் முழுவதும் துப்பாக்கி வெடி ஓசைகளாக மக்களினுடைய கொண்டாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றும் அங்கிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. இனிமேல் சிரியாவை யார் ஆட்சி செய்ய போகின்றார் என்பது அமெரிக்காவினுடைய தலைவலியாக இருக்கின்றது. புதியதொரு நிர்வாகத்தை எப்படி அமைப்பது என்பது பிரச்சனை. இந்த இடத்தில் சிரியாவில் இருக்கும் நச்சு ஆயுதங்களை செயற்பட விடாமல் தடுப்பதற்கான முயற்சிகளில் அமெரிக்கர்கள் இப்பொழுது களத்தில் நிற்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. யார் சிரியாவை கட்டுப்படுத்துவது என்பது பிரச்சனைதான் என்று அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் கிர்பி கூறுகின்றார். இப்பொழுது மில்லியன் கணக்கான சிரிய மக்கள் லெபனான், துருக்கி போன்ற நாடுகளில் இருந்து தங்களுடைய சொந்த நாட்டுக்கு திரும்புவதற்காக பெருந்தொகையாக தரித்து நிற்கின்றார்கள் என்பது அடுத்த செய்தியாகும். அதேவேளை ஆஸ்திரியாவும் தன்னுடைய நாட்டில் இருக்கின்ற சிரிய அகதிகளை திருப்பி அனுப்புவதற்கான பணிகளை முடுக்கிவிட்டிருக்கின்றது. சுமார் எண்பதாயிரம் பேர் வரை அங்கு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. டமாஸ்கஸ் முற்றுமுழுதான கட்டுப்பாட்டில் வந்தவுடன் தற்காலிக பிரதமர் யார் என தாங்கள் அறிவிப்போம் என்று எச் டி எஸ் தெரிவிக்கின்றது. ஹயட் தக்ரிட் அல் ஜாம் புதிய பிரதமராக முகமது அல் பசீரை நியமிப்பதாக முன்னரே கூறியிருப்பது கவனிக்கத்தக்கது. அதேவேளை பிரமாண்டமான ஆசாட் சிலைகள் குப்புற விழுந்து கொண்டிருக்கின்றன. மேலும் ஒரு பிரம்மாண்டமான ஆசாட் சிலை கீழே விழுந்தது. மக்கள் அதை உடைத்து ஆனந்த களி கொண்டாடுகின்றார்கள். இந்த நிலையில் ரஷ்யா இப்பொழுது உத்தியோகபூர்வமாக பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. ஆசாட் குடும்பத்தினருக்கு அரசியல் அடைக்கலம் வழங்கப்பட்டிருப்பதாக. ரஷ்ய அதிபரனுடைய அதி உயர்மட்ட நிர்வாகம் கிரெம்ளினுடைய நேரடி உத்தரவை தொடர்ந்து இந்த அடைக்கலம் வழங்கப்பட்டிருக்கின்றது. வரும் நாட்களில் நடைபெறும் முன்னேற்றங்களை அடிப்படையாக வைத்து மற்ற நாடுகளும் சிரிய அகதிகளை திருப்ப இருக்கின்றன. துருக்கியில் மட்டும் இரண்டு மில்லியன் பேருக்கு மேல் சிரிய அகதிகள் இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சிரிய படைகளில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் இருக்கின்றார்கள் என்பது கடதாசியில் இருந்த கணிப்பே அல்லாமல் அது உண்மை அல்ல என்றும், சிரியாவினுடைய அதி உயர்மட்ட இராணுவ ஜெனரல்களுக்கு கூட வெறும் இருநூறு குரோனர்கள் மட்டுமே மாத சம்பளமாக பட்டினி சம்பளம் என்று வழங்கப்பட்டதாகவும், இதனால் பலர் அந்த வேலையை விட்டறிந்து விட்டு ஓடிவிட்டார்கள் என்றும் கூறப்படுகின்றது. ஆகவே களத்தில் நின்று போர் புரிவதற்கு உரிய சம்பளம் வழங்கப்படவில்லை. படைகளுக்கான சம்பளம் உயர்த்தப்படுவதாக ஆசாட் அறிவிக்க முன்னரே வெள்ளம் தலைக்கு மேல் ஓட ஆரம்பித்து விட்டது. பதிமூன்று வருட கால போர் காரணமாக சிரியாவினுடைய பொருளாதாரம் அடியோடு சரிந்து விட்டது. வெளிநாடுகளினுடைய தடை காரணமாக மேலும் ஒரு சுற்று சரிந்து விட்டது. மேலும் ஆறு மில்லியன் சிரியர்கள் நாட்டை விட்டு ஓடிவிட்டதனால் உழைப்பாளிகள் இல்லாத ஒரு வெற்றிடம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பின்னர் எடுக்கப்பட்ட கணிப்பின்படி நான்கில் ஒரு பங்கு மக்கள் பரம ஏழைகளாக அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் ஆசாட் மக்கள் செல்வாக்குள்ள ஓர் அதிபராக இருக்கவில்லை. இவருக்கு ஆதரவு வழங்குவதற்கு ஈரானும் ரஷ்யாவும் தயாராக இல்லை. ஆசாட்டிற்கு உதவி செய்த ஹிஸ்புல்லா, ஈரான், ரஷ்யா போன்றன ஏழ்மையான ஓர் அரசை வைத்திருக்கின்ற ஆசாட் இனி அதிகார கட்டிலில் இருக்க வேண்டிய தேவையில்லை என்ற இடத்திற்கு வந்திருந்தது அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாகும். அவருக்கு கை கொடுக்க யாரும் அங்கு இருக்கவில்லை. சிரியாவினுடைய தாங்கிகள், ஆட்டிலரிகள், நச்சு ஆயுதங்கள் போன்றவையெல்லாம் இருக்க வெறும் இயந்திர துப்பாக்கிகளுடனும் ஆட்டிலரிகளுடனும் வந்தவர்களிடம் தோல்வியை கண்டிருக்கின்றது சிரியா என்றால் அந்த நாட்டினுடைய நிர்வாக சீத்துவ கேட்டை சொல்ல வேண்டிய தேவையில்லை என்பது இதனுடைய கருத்தாகும். உயர்மட்ட ஆபீசர்கள் ஓடிவிட்டார்கள், போர் புரிய விருப்பமில்லை என்று சாதாரண படையினர் இந்த போரை எதிர்கொள்ள தமக்கு பயமாக இருப்பதாகவும் உயிரை இழப்பதற்கு ஏற்ற அளவில் சிரியா என்ற நாடும் ஆசாட் என்கின்ற ரெஜிமும் தமக்கு முக்கியம் போல தெரியவில்லை என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நச்சு ஆயுத தாக்குதல் நடத்த பிரிட்டன் படைகள் அங்கிருந்து வெளியேறிய நிலையில் அமெரிக்காவும் வெளியேறியது. இப்பொழுது களம் மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சிரியாவில் இருக்கும் பயங்கரவாதிகளை ஏற்க முடியாதென்றும் பயங்கரவாதம் என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானதென்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த நிலையில் சிரிய அரசினுடைய சிறை கொட்டடிகள் சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக அடைக்கக்கூடாத அளவு பெருந்தொகை கைதிகளை சிறிய சிறிய அறைகளில் நிறைத்து பூட்டி தள்ளி இருக்கின்றார்கள் என்பது யார் இறந்தால் என்ன வாழ்ந்தால் என்ன என்ற நிலையில் சிரியாவினுடைய ஆசாட் அரசு நடந்திருக்கின்றது என்பது இப்பொழுது சிறை கொட்டடிகளை பார்க்கின்ற பொழுது அதிர்ச்சியாக ஏற்படுகின்றது. சர்வதேச சட்டங்களை மீறினார்கள் என்பது இதன் கருத்தாகும். இதற்கிடையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சிரியாவினுடைய ஆயுத களஞ்சியங்கள் தகர்ந்திருக்கின்றன. இவ்வளவு சம்பவங்கள் சிரியா என்ற நாட்டில் நடந்திருக்கின்றன. இனி அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது, வரும் நாட்கள் மேலும் திருப்பம் தருவதாக அமையும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.